ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, முட்டையை களிமண்ணுக்குள்ளே வச்சு அதை சுட்டு அந்த முட்டையை அப்படியே தொக்கு பண்ண போகிறோம். அதுதான் இன்னைக்கு ரெசிபி. வாங்க பார்க்கலாம். முட்டை இதோ இருக்குது, களிமண் இதோ இருக்குது. இதை நம்ம பிசைஞ்சிக்கலாம் தண்ணி ஊற்றி. ஓகே, களிமண் ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம முட்டையை அப்படியே புதைக்கிறோம். முட்டையை வச்சு அப்படியே மூடணும். தான் முட்டை உருண்டை எப்படி இருக்குது பார்த்தீங்களா? டைனோசார் முட்டை மாதிரி இருக்கா? ம், உருண்டை பிடிச்சாச்சு. நம்ம தனியாக வச்சுக்கலாம். அடுத்த முட்டை முட்டையெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. டைனோசார் முட்டை டைனோசார் முட்டை உள்ள ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அவ்வளோதான், அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ மேலே தேவையான சொல்லிலாம் வச்சுட்டு நெருப்பு மூட்டுவோம். இது நல்லா கங்காகணும். கங்கான பிறகு இதில் அப்படியே முட்டையை போட்டு சுடணும். நல்லா எரியுது, நல்லா நெருப்பாச்சு. இப்போ இந்த உருண்டையை எடுத்து உள்ளே போடுவோம். அதுதான் இது மேலே இப்போ விறகு எடுத்து போடுவோம். நல்லா நல்லா பரட்டி விடணும். இப்போ எல்லா சைடும் வேகும்.
எல்லாம் ஒரு சைடு மட்டும் வந்துட்டு இன்னொரு சைடு வேகாது. நல்லா பெரட்டி விட்டாச்சு. பெரட்டி விட்டு நெருப்பு போட வேண்டியதான். அப்பா நல்லா உருண்டை உருண்டை எல்லாமே நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதை உடச்சி உள்ளே இருக்க முட்டையை எடுக்கணும். அப்பா நல்லா சுடுது. அப்பா அப்படியே தண்ணியில் போட்டுடலாம். அப்பா அப்பா நல்லா சூடாக இருக்குது. அப்படியே தண்ணியில் போட்டுடலாம். இப்போ மூட்டை நெருப்புலேயே கல்லில் வச்சுப்போம். ஏப்பா கடாய் உட்காருதா? ஆ உட்காருது. அருமையாக உட்காருது. முட்டையை நல்லா உரிச்சிப்போம். இரண்டா இது நெருப்பில் தான் போட்டு சுடணுமா, அவிச்சே பண்ணியிருக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் சுட்ட முட்டை மாரி டேஸ்ட்டு அந்த தொக்கில் வராது. அதான் சுட்டேன். சுட்ட முட்டை எடுத்து வச்சாச்சு. சுட்ட முட்டை, எண்ணெய், மிளகா பொடி, உப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி. அடுப்பு பற்ற வச்சாச்சு. அடுப்பு பற்ற வச்சாச்சு. கடாய் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு.
என்ன பொரியுது, நல்லா பொரி வந்துடுச்சு. எண்ணெய் நல்லா பொரி வந்துடுச்சு. வெட்டி வச்ச மிளகாய், வெட்டி வச்ச வெங்காயம் ரெண்டுத்தையும் போட்டுக்கலாம். நல்லா பொரியிட்ட வெங்காயமும் மிளகாவும் நல்லா பொரியும், பொரிஞ்சிக்கிட்டே இருக்கட்டும். நல்லா பொரிஞ்சிச்சு. நம்ம சுட்ட முட்டையை போட்டுக்கலாம். மிளகாத்தூள் உப்பு போட்டுக்கலாம். மிளகாத்தூள் உப்பு ரெண்டும் போட்டாச்சு. இப்போ ஒரு மிக்ஸ் பண்ணி இதோட மனமே வேறு லெவலில் இருக்குங்க. அடுப்பு வேறு அடுப்பு வேற உருண்டு போகுது, சாஞ்சிருச்சு. மனமே வேறு லெவலில் இருக்குது. மிளகாத்தூள் உப்பு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தாலுமே போதும், அது மிக்ஸ் ஆகிடும் அருமையாக. இந்த வாசம் போகிற வரைக்கும் தான். ஐயோ ஆ அதுதான் போதும்னு நினைக்கிறேன். இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு ஃபைனலாக ஒரு டச் கொடுத்து இந்த நெருப்பெல்லாம் வெளியே எடுத்துடலாம். இதுக்கப்புறம் தேவைப்படாது. ஃபைனலாக ஒரு டச் கொடுத்து ஒரு மிக்ஸ் பண்ண வேண்டியதான். ஃபைனலாக தொக்கு ரெடி பண்ணிட்டோம். இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். சாப்பாடு வச்சு சாப்பாடு இருக்குது, கருவாட்டு குழம்பு இருக்குது, அது கூட இந்த முட்டை தொக்கு எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிடுவோம். முட்டை தொக்கு சாப்பிட்டு பார்ப்போம். ம் இந்த கருவாட்டு குழம்பு சாப்பாடு கூட முட்டை தொங்கி சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் அள்ளுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.